அல்லாஹ் என்பது அரபு மொழியில் கடவுள் என்ற பொருள். இது இஸ்லாமியர்களின் முக்கிய நம்பிக்கையின் மையக் கொள்கை. அல்லாஹ் உலகத்தை உருவாக்கிய ஒரே சிறப்பு மிக்க இறையாண்டவர் என இஸ்லாம் அறிவிக்கிறது. அவர் எதிலும் ஒப்பற்றவர், தனிப்பட்டவர், என்றும் நிலைத்தவர் மற்றும் உலகம் மற்றும் அண்டத்தை படைத்தவராக இருக்கிறார். முஸ்லிம்களே, குர்ஆன் என்பது அல்லாஹ்வின் நேரடி வார்த்தை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் கேப்ரியல் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது என்றும் அது பிழைகள் அல்லது முரண்பாடுகள் இல்லாதது என்றும் நாங்கள் நம்புகிறோம். இந்த நம்பிக்கை இது போன்ற வசனங்களை அடிப்படையாகக் கொண்டது. ஒன்று, இது சந்தேகத்திற்கு இடமில்லாத புத்தகம், அல்லாஹ்வின் உணர்வுள்ளவர்களுக்கு வழிகாட்டும். சூரா அல் பகரா இரண்டு இரண்டு. இரண்டாவது, அவர்கள் குர்ஆனை கவனமாக கவனிக்கவில்லையா? அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்தே வந்திருந்தால் அதில் நிறைய முரண்பாடுகளைக் கண்டிருப்பார்கள். சூரா அந்நிசா நான்கு எண்பத்தி இரண்டு.